Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம கங்கா வந்து நம்பவே மாட்டேன், என்னுடைய தங்கச்சி அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா, கேவலம் பணத்துக்காக இப்படி பண்ணியிருப்பாளா, அவ அப்படியெல்லாம் பண்றவ கிடையாதுன்னு சொல்றாங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தான், காவேரிக்கு பணம் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது, ஆனால் நம்ம நர்மதாவோட உயிர் இம்பார்ட்டன்ட் தானே, அதை பற்றி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் உண்மையா, எதுக்காக இப்படி சொல்கிறீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நர்மதா உயிர் வந்து காவேரிக்கு எந்த அளவுக்கு முக்கியம், அதனால தான் இப்படி பண்ணா, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, இதை சொன்னால் நீங்கள் வந்து கண்டிப்பாக மனசு உடைஞ்சு போயிடுவீங்க, இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது, என்ன நீங்கள் மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் விஷயம் சொல்ல முடியாது, நீங்கள் கண்டிப்பாக சொல்லிதான் ஆகணும், என்ன விஷயம் என்ன ஏதுன்றது எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நிவின் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு காவேரிக்கு வந்து சத்தியம் செஞ்சு கொடுத்தேன், அந்த சத்தியத்தை என்னால் நிறைவேற்ற முடியலையே, என்ன பண்ணுறது, இப்போ காவேரியோட லைஃப்பை பார்க்குறதா நான் என்ன பண்ணட்டும் ஏது பண்ணட்டும், இது எதுவுமே எனக்கு தெரியலையேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் ரொம்ப மனசொடிஞ்சு போயும் இருக்காங்க நிவின். இப்போ நம்ம கங்காவுக்கு விஷயம் தெரிய வந்தால் கங்கா என்ன செய்ய போகிறாங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.